ஆனா இந்த ஒப்பீடு அப்படின்றத செய்ததன் மூலியமா பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் எக்கனாமிக்ல தமிழ்நாடுக்கு ஹெல்ப் பண்றோம், ரெஃபார்ம்ஸை கொண்டு வரக்கு நான் உதவி பண்றோம் அப்படின்ற மாதிரியான கருத்துக்களா இல்லாம அவர் போட்டிருக்க அந்த ஒன்லைன் ட்விட்டும் அவரோட அந்த கிராஃப் பார்த்தாலுமே தெரியுது அவருடைய நோக்கம் வந்து கூட்டணிக்குள்ள ஒரு மாதிரியான கன்ஃபியூஷன்ஸை ஏற்படுத்திடணும். ஏன்னா இது அவர் முதல் தடவை பண்ணல, இதுக்கு முன்னாடியும் பண்றாரு. டெல்லியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தொடர்ந்து கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய சர்ச்சைகளை வந்து பெரிய அளவுல பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இதுக்கு அடிப்படையான காரணம் என்ன அப்படின்னா, திமுக மீண்டும் மீண்டும் சொல்றது என்ன, எங்களுடைய கூட்டணி ரொம்ப வலுவான கூட்டணியா இருக்கு, மத்த எதிரில் இருக்கக்கூடிய கூட்டணிகள், நீங்க Vijay அவர்கள் கூட இன்னும் கூட்டணி எதுவும் பெருசா அமையல, சீமான் அவர்கள் தனிச்சுதான் நிக்க போறேன்னு சொல்லிட்டாரு. அதிமுக கூட்டணியில யார் வர போறாங்க, யார் வெளியே போக போறாங்கன்னு ஒரு கிளாரிபிகேஷனும் இல்லை. பாஜக அதிமுக கூட்டணி அது எப்படி சேர்ந்திருக்காங்க அப்படின்றதே நமக்கு தெரியும். இப்ப அவங்க கூட அன்புமணி போக போறாரா, ராமதாஸ் என்ன பண்ண போறாரு, கிருஷ்ணசாமி என்ன பண்ண போறாரு, தேமுதிக என்ன பண்ண போறாங்க, கூட்டணியில் இருந்தவங்க டிடிவி தினகரன் என்ன பண்ண போறாரு, ஏகப்பட்ட கேள்விகள் அந்த சலசலப்புகள் எல்லாம் இருக்கு. அதனாலதான் அந்த கூட்டணியே ஒரு மாதிரி ஒரு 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 தடுமாற்றத்திலே இருக்கக்கூடிய கூட்டணியாவே இருக்கிறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் பாருங்களேன், ஆரம்ப கட்டத்துல ஒரு மாதிரி இருந்துச்சு கூட்டணியில பங்கு வேணும் அப்படின்னு. அப்புறம் கடைசியில திருமா அவர்கள் என்ன சொல்லிட்டாரு, இது சரியான நேரம் கிடையாது, நாங்க அதை பின்னாடி பாத்துக்கிறோம். கம்யூனிஸ்டுகளும் கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு ஸ்டாண்டுக்கு வந்துட்டாங்க. ஆனா இந்த கூட்டணியில ஆரம்பத்தில இருந்தும் சரி இப்பவும் சரி, தேர்தல் அறிவிப்பு வர்றதுக்கு இன்னும் சில வாரங்களே இருக்கக்கூடிய சூழல்ல இந்த நேரத்துல பிரவீன் சக்கரவர்த்தி அவர்களுடைய அந்த ட்விட் அப்படின்றது கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஆஹ் ரொம்ப வெளிப்படையா கொண்டு வரணும். திமுக கூட்டணியும் பிரச்சனை இல்லாமலாம் இருக்கு இல்ல, எல்லாத்துலயும் பிரச்சனை இருக்கு அப்படின்றத அவர் யாருக்கோ மெசேஜ் அனுப்பணும்னு நினைக்கிறாரு. அந்த மெசேஜ் அவர் டெலிவரி